Hi friends, நம்ம விஜய் malli ஸ்டோரியில் விஜய் சூப்பராக வந்துட்டு நம்ம நினச்ச மாதிரியே வந்துட்டு ரிலீஸ் ஆயிட்டாரு. ஸோ அதை பார்க்கறக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ முதல் தடவை தாலி, ரெண்டாவது தடவை தாலி, இனி மூணாவது தடவையான தாலியை வந்துட்டு மனப்பூர்வமாக விஜய் வந்து malli கழுத்தில் கட்ட போறாரு. ஆனால் ஒரே ஒரு சின்ன குறை தான் எனக்கு வந்து மனசுல பட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாக்கெட் தான். அந்த தாலி கட்டினதுக்கு அப்புறம் அவர் வச்சிருந்த லாக்கெட்டை வந்துட்டு கொடுத்திருந்தா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அவங்க கல்யாண நாள் வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கும் நம்ம நினைச்சோம். பட் ஆனா அதுல வந்து நிறைய குளறுபடி ஆகி அவர் ஜெயிலுக்கு போய் அவங்க குடும்பமே வந்து செதஞ்சு போயிருச்சு. ஸோ ஆனா வந்துட்டு கல்யாணம் வந்து நடந்திருக்கு. மூணாவது கல்யாணமா வந்துட்டு malliக்கு திரும்ப திரும்ப தாலி கட்டுறாரு. எல்லாரும் வந்துட்டு அவங்க ஒய்ஃபுக்கு ஒரு வாட்டி தான் தாலி கட்டுவாங்க. ஆனா விஜய் வந்துட்டு மனப்பூர்வமா தாலி கட்டுறதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ப்ரோமோவும் அது ரிலேட்டடாக தான் வந்திருக்கு. ஸோ அது வந்து பாத்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு வந்து அன்னபூர்ணியம்மா கூட்டிட்டு போறாங்க. அதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு வராங்க. அண்ட் then அவங்களுக்கு வந்துட்டு திருஷ்டி எடுக்கிறாங்க அன்னபூர்ணியம்மா. திருஷ்டி மட்டும் எடுக்கிறது கிடையாது. அந்த வெண்பா பாப்பாவும் அவங்க வந்து அவங்க டாடாக்கு வந்து ஒரு ரோஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்து குளிக்க malli அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேயே வச்சு அவங்கள குளிக்க வைக்கிறது, வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தாலும் கோயிலுக்கு கூட்டிட்டு போய் பரிகாரம் பண்ணணும்னு கூட்டிட்டு போறாங்க. அங்கதான் வந்து விஜய் அவர் வந்து ஜோப்ல இருந்து தாலி எடுத்து malliக்கு வந்து மூணாவது தடவையா வந்து தாலி கட்டுறாரு. ஸோ இதை பார்க்கறக்கே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இத்தனை வாட்டி malli கழுத்துல அவர் தாலி கட்டின மாதிரி இருந்தாலும் வந்துட்டு இது மனப்பூர்வமா கட்டின தாலி. ஏன்னா முதல் தாலி வந்து பாத்தீங்கன்னா நடிக்க வந்தாங்கிறதுக்காக, ரெண்டாவது தாலி அவங்க கட்டாயத்தால அப்படிங்கிற மாதிரி போச்சு. மூணாவது தாலி அவர் மனப்பூர்வமான தாலி, நீ யாருனாலையும் நம்ம பிரிக்கவே முடியாது அப்படிங்கிற ஸ்ட்ராங்கா போடுற மூணாவது முடிச்சு மூணாவது தாலின்னே சொல்லலாம். ஸோ அது பார்க்கறக்கே ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. ஸோ நீங்க எப்படி அந்த மொமெண்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.